சிவகார்த்திகேயன் நடிப்பில் சுதா கொங்கரா இயக்கத்தில் உருவாகும் எஸ்கே இருபத்தைந்து படத்தின் டைட்டில் குறித்த அப்டேட் வெளியாகியுள்ளது. அதை பற்றி பார்த்தோம்னா, சிவகார்த்திகேயன் நடித்து சமீபத்தில் வெளிவந்த அமரன் திரைப்படம் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. இப்படம் விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் நல்ல வரவேற்பை பெற்றது. இப்படம் சுமார் நானூறு கோடிக்கும் மேலே வசூலித்துள்ளதாக சொல்லப்படுகிறது. இவர் தனது எஸ்கே இருபத்தி மூன்று படத்தை இயக்குனர் ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் நடித்து முடித்துள்ளார். இதைத் தொடர்ந்து தனது எஸ்கே இருபத்தி நான்கு படத்தை இயக்குனர் சிபி சக்கரவர்த்தியின் இயக்கத்தில் நடிக்க உள்ளார். இப்படி இருக்க இவர் சூரரை போற்று திரைப்படத்தை இயக்கிய சுதா கொங்கரா இயக்கத்தில் எஸ்கே இருபத்தைந்து என்ற திரைப்படத்தில் நடிப்பதற்கு ஒப்பந்தமாகியுள்ளதாக தகவல். இந்த படம் இந்தி திணிப்பு தொடர்பான கதைக்களத்தில் உருவாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்படத்தில் நடிகை ஸ்ரீலீலா மற்றும் அதர்வா ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க உள்ளனர். இந்த படத்தில் வில்லனாக ஜெயம் ரவி நடிக்க உள்ளார். இந்த படத்துக்கு இசை ஜி we Prakash Kumar, தயாரிப்பு டான் பிக்சர்ஸ் நிறுவனம் என தகவல். இந்த படத்தில் சிவகார்த்திகேயன் கல்லூரி மாணவனாக நடிக்க உள்ளார். இப்படி இருக்க இந்த படத்தின் டைட்டில் குறித்த ஒரு தகவல் வெளியாகி உள்ளது. அதாவது இந்த படத்திற்கு பராசக்தி என்று பெயரிடப்பட்டுள்ளதாக அப்டேட் வெளியாகியுள்ளது. அது மட்டுமல்லாமல் இதை சார்ந்து ஒரு நிமிடம் ஐம்பது வினாடிகள் கொண்ட டைட்டில் டீசர் விரைவில் வெளியாக உள்ளது. இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் விரைவில் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என தகவல் கிடைத்துள்ளது. மேலும் இதுபோல சினிமா செய்திகளை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள்.